அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நான் பார்க்க போறேன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் புதிய மின்மாற்றி திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருந்த போலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் புதிய மின்மாற்றியை ஆன் செய்த பிறகு மின் வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் மற்றும் தினக்கூலி ரூபாய் முன்னூற்றி எண்பதை மின்சார வாரியமே வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மனு மூலமாக அவரிடம் அளித்தனர். அதற்கு அவர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் பற்றி சட்டமன்ற கூட்டத்தில் பேசப்படும், அதே போல மின்துறை அமைச்சரிடம் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் ஒப்பந்த தொழிலாளர் பணி நிரந்தரம் சம்பந்த சம்பந்தமாக மின்துறை அமைச்சரிடம் இது இது சம்பந்தமாக பேசப்படும் என்று ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோ கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிசிஎல் எல்லாம் போட்டு ஆனால் இவங்கெல்லாம் டிசிஎல் நான் போட்டு வேலை செஞ்சவங்க தான்.
கான்ட்ராக்ட் லேபராக இருக்காங்கண்ணா. ரொம்ப நாளாக வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்காங்க.
போடு சார், ஈவினிங் பார்க்குறேண்ணே.
மேக்ஸிமம் அம்மா எம்எல்ஏ ஸ்கீம் மொத்த ஸ்கீம் தான் இது
இப்போ நான் செங்குந்தூர் தான் ஈவினிங் பார்க்குறேன்.
இப்போ இவ்வளோ வச்சுனா டிரான்ஸ்ஃபார்மரே போடுறேன் நான்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்காங்கண்ணா. தொடர்ச்சியாக ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா, சரி.
Thank you.